திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த போற்றித் திருஅகவல் தில்லையில் அருளிச் செய்தது. திருவாசகத்தின் நான்காவது பகுதியாக பதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. ஜகத்தினுடைய உற்பத்தியும் உயிர்கள் உறும் அல்லல்களுக்கு இறைவன் உயிர்களை ஆட்கொண்டு அந்த துன்பத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்கும் தன்மையை, அவனுடைய புகழை போற்றுதல். திருச்சிற்றம்பலம். இணைக்குறள் ஆசிரியப்பாவில் அமைய பெற்றிருக்கிறது. நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகழந்து நால் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர் முடித்து திருநெடுமாலன்று அடிமுடியறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வா ஜய ஜய என்று வழுத்தியும் காணா மலரடியினைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலா எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒரு மதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விழைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதிதன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும் பகல் பசி நீசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன்பனைத்து எய்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல்துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவிலாதது ஓர் பொருளது கருதலும் முனிவிலாதது ஓர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயாசக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் மானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேறினர் சுற்றம் என்னும் தொல்பசு கூழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைந்தனர் மிண்டிய மாயா வாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடித்தார்த்து உலோகாயதன் எனும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை என்னை பல சூழவும் அதில் பெருமாயை என்னை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாது என்னும் படியே ஆகினல் இடையற அன்பின் பசுமரத்தாணி அரைந்தாற் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்தனுகுலமாய்மை விதித்து ஜகம்பே என்று தம்மை சிரிப்ப நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூனது வாக கோணுதல் இன்றி சதுரிழந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றாமனம் என கதறியும் பதறியும் கற்றாமனம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையன்றிகழாய் திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாத திசை என் புனைந்துருகி நெக்கு நக்கேங்கி அன்பு ஏனும் ஆறு கரை அது புரள நன்புலன் ஒன்றி நாதா என்றரற்றி நன்புலன் ஒன்றி நாதா என்றரற்றி உரை தடுமாறி ரோமம் சீலிர்ப்ப உரை தடுமாறி ரோமம் சீலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளியரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயேயாகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியன் ஆகி வினை கெட மெய்தரு வேதியன் ஆகி வினை கெட கை தரவல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றென காரமுது ஆனாய் போற்றி. மூவானான் மறை முதல்வா போற்றி. சேவார்வெல் கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆயந்தனக்கு அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை களையும் எந்தாய் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி அரைசே போற்றி அமுதே போற்றி. விரை சேர்ச்சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி நதி சேர் செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர் கரிய மருந்தே போற்றி ஏனோர் கெளிய இறைவா போற்றி. மூயேல் சுற்றம் முரண் உரு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி. உரை உணர்விறந்த உருவா போற்றி. விரிகடல் உலகின் விழைவே போற்றி. அருமையில் எழிய அழகே போற்றி அருமையில் எழிய அழகே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி. மன்னிய திரு அருள் மலையே போற்றி. மன்னிய திரு அருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவில்லானந்த வாரி போற்றி. அழிவதும் மாவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மானேர் நோக்கி மணலா போற்றி.